Praise Lord. இன்றைக்கு அப்போஸ்தலர் அதிகாரம் இருபத்தி ஐந்திலிருந்து சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கேள்வி ஒன்று, பெஸ்து எத்தனை நாட்களுக்கு பின்பு செசரியாவிலிருந்து எருசலேமுக்கு போனான்? பதில் மூன்று நாளான பின்பு. கேள்வி இரண்டு, பவுல் யாருக்கு முன்பாக நிற்கிறேன் என்று சொன்னார்? பதில் ராயருடைய நியாயாசனத்துக்கு முன்பாக. கேள்வி மூன்று, பவுல் யாருக்கு அபயமிடுகிறேன் என்றான்? பதில் ராயருக்கு. கேள்வி நான்கு, பெஸ்துவை கண்டு கொள்ளும்படி செசரியாவுக்கு வந்தது யார்? பதில் அகிரிப்பா ராஜாவும் பெர்னிக்கேயாளும். கேள்வி ஐந்து, பவுல் சொல்லுகிறதை நானும் கேட்க மனதாயிருக்கிறேன் என்றது யார்? பதில் அகிரிப்பா ராஜா. கேள்வி ஆறு, யாருடைய கட்டளையின்படி பவுல் கொண்டு வரப்பட்டான்? பதில் பெஸ்து. கேள்வி ஏழு, குற்றம் சாட்டினவர்கள் பட்சமாய் பவுலை மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கிறது யாருக்கு வழக்கமல்ல என்றான்? பதில் ரோமருக்கு. கேள்வி எட்டு, யார் செய்த குற்றங்களை எடுத்து காட்டாமல் அனுப்புகிறது புத்தியீனமான காரியம்? பதில் காவல் பண்ணப்பட்ட ஒருவன். கேள்வி ஒன்பது, பவுல் மரணத்துக்கு பாத்திரமானதொன்றையும் செய்யவில்லை என்று அறிந்து கொண்டது யார்? பதில் பெஸ்து. கேள்வி பத்து, பெஸ்து எருசலேமிலே எத்தனை நாள் சஞ்சரித்தான்? பதில் பத்து நாள். God bless you.